Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஏப்ரல் மாத பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நாலு கிரகங்கள் ஒரே பாவத்துல இந்த ஏப்ரல் மாசத்துல. அப்ப எது மாதிரி ஒரு பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் நல்லா பாத்துக்குங்க. இதுல முக்கியமான விசேஷம் வருது நம்முடைய தமிழ் புத்தாண்டு. ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. தமிழ் மாசம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதியில தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலம் பாத்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் வைபோகம். மதுரையில நம்ம எல்லாருமே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு பண்றது மிக ஒரு சிறப்பான ஒரு அனுகூலம். திருக்கல்யாணங்கிறது பாருங்க, நல்ல ஒரு விசேஷமாக மதுரையில எல்லா கோவில்லையும் பாருங்க சிறப்பாக இருக்கும். திருக்கல்யாண வைபோகம். திருமணம் நடக்காத அனைவருக்குமே சரி, மதுரை மீனாட்சி அம்பாளையும் வழிபாடு பண்ணும்போது திருக்கல்யாணத்துல போய் கலந்துக்கும் பொழுது நமக்கு திருமண தோஷங்கள் நீங்குது. இதுதான் விசேஷமான காலங்கள். இருபதாவது இருபத்தி ஒண்ணாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி, இந்த மூன்று விசேஷங்கள் மூன்று நாளும் பயங்கரமா விசேஷமான ஒரு காலமாக இந்த திருக்கல்யாண நிகழ்வுகள் மதுரையே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாட்கள்ல ஏப்ரல் மாசத்துல சித்திரை திருவிழான்னு சொல்லுவாங்க. இங்க ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாட்கள் தான் இந்த மாசத்துல. இது மூணே விசேஷம்தான். அதுவும் அழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய சித்திரை திருவிழா பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு பாடலே சொல்லியிருப்பாங்க, அழகர் வர்றாருன்னு. அந்த பயங்கரமாக ஒரு விசேஷமாக இந்த மூன்று நிகழ்வுகள் தான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வுகள். சித்திரை மாசத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு இதுல இதுல பிறந்திருக்காரு, இந்த இந்த வருஷம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்குமே பலன் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம சித்திரை மாச வீடியோல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல அவருடைய நிகழ்வு பாத்தீங்கன்னா சித்திரை வருடப்பிறப்பு, மதுரை மீனாட்சி அம்பாள் மதுரை சுந்த மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு மிக விஷ விசேஷமான திருக்கல்யாண வைபோகம் தான் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான ஒரு காலங்கள். இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷம். இந்த மாசத்துல பாருங்க, பொதுவாக நாலு கிரகங்கள் பலமா இருக்காங்க பாருங்க. பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அதாவது செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவானும், குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து இருக்கனால இந்த நாலு கிரகங்கள் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகுது. அந்த யோகங்கள் பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம இந்த ஏப்ரல் மாசத்துல பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலா ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தான் இந்த துலாம் ராசி. இப்ப துலா ராசியில பிறந்துட்டா கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் துலா ராசியை சொல்றாங்க. ஏன் கடுமையா உழைப்பாங்கன்னா, இந்த ராசியில சனி பகவான் உச்சமாகிறார். சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பது இருக்கும். நல்லா பயங்கரமா சிந்திப்பாங்க. துலா ராசியில பிறந்தா இவங்க மாதிரி யாரும் சிந்திக்க முடியாதுங்க. நல்ல ஒரு நேர்மையான குணம் இருக்கும் துலா ராசியில பிறந்துட்டாவே. ஏன்னா எதுலையுமே ஒரு கரெக்டா இருப்பாங்க, ஒரு பஞ்சுவாலிட்டியா இருப்பாங்க. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதான் துலா ராசி. ஒரு பதஷ்ட குணம் இருந்துகிட்டே இருக்கும். இதுல போனா நல்லா இருக்கும், அதுல போனா நல்லா இருக்கும், ஏதாச்சும் ஒரு காரியத்தை சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் துலா ராசியில பிறந்துட்டாவே. இது ஏழாவது ராசி. பழக்க வழக்கத்துக்கு சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு கூட்டாளிகளை வச்சிருப்பாரு. ஒரு நண்பர்கள், பொதுமக்கள் சேவையில ஈடுபாடு பண்றது நல்ல ஒரு பயங்கரமான டேலண்டான குணம் அந்த துளாராசி என்பது நிறைய பேர்ட்ட இருக்கும். பயங்கரமான அறிவான ராசி, நல்லா சிந்திக்கக்கூடிய ராசி துலா ராசி. அது இல்லாம இந்த காற்று ராசி, கலையை விரும்பக்கூடிய ராசி சொல்லணும். ஒரு நடிப்பு, கலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் துலா ராசியில பிறந்துட்டாவே. ஒரு இடத்துக்கு போனா நீட்டா ஒரு பர்சனாலிட்டியா நீட்டா ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு அழகா லுக்கா போவாரு. வெள்ளையும் ஜொல்லையும் சொல்லுவாங்கல்ல, ஒயிட் அண்ட் ஒயிட்டை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் துளாராசி என்பர்கள். கலையை ரசிக்கக்கூடிய நபர்கள் துளாராசி என்பர்கள். எந்த வேலையுமே அது கரெக்டா பார்க்கக்கூடிய நபர்கள் துளாராசி என்பர்கள். அப்படிப்பட்ட துளாராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் எல்லா வீடியோவும் சொல்லக்கூடிய விஷயம் தான். ஒரு பொது பலனா வைங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல நட்சத்திரத்தை வச்சு திசா புத்தி வேலை செய்யும். நீங்க ஒரு மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் பாருங்க மூன்று விதமான திசா புத்தி மாறி மாறி தான் நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் நடக்காது. அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. திசை புத்தி நடத்தக்கூடிய கிரகம் உங்களுடைய விதி ஜாதகத்துல நீங்க பிறக்கும் பொழுது நல்ல ஒரு யோகமான இடத்துல இருக்குதான்னு பார்க்கணும். ஏன்னா எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா அந்த கலியுகத்துல கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னேன் பாத்தீங்களா, திசை புத்தின்னு அது வந்து வேலை செய்யும், அந்த டயத்தை வேலை செய்யும். உங்களை சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இவருக்கு திருமணம் பண்ணுங்க நல்லா இருக்கும், இந்த வயசுக்கு அப்புறம் தொழில் பண்ணுங்க சூப்பரா இருக்கும், இவர் இந்த இது சம்பந்தமா படிச்சாருன்னா நல்லா அனுகூலமா இருக்கும், இவர் இந்த துறையில போவாரு, வெளிநாடு போவாரு, வெளியூர் போவார், இதை ஏதாச்சும் சொல்லுவாங்க. பிறப்பு ஜாதகத்துல திசை புத்தி உள்ள கிரகத்தை வச்சு சொல்லுவாங்க. அந்த கிரகம் நல்லா இருக்கணும். இப்ப கோச்சார கிரகம் நல்லா இருக்கும்போது ரெண்டுமே மேட்ச் பண்ணி வரும்போது தான் ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகும். அதனாலதான் எல்லா வீடியும் சொல்லுவேன் நான், ஒரு பொது பலனா கொண்டு போங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. சில பேர் என்ன சொன்னா அது பொது பலனே எங்களுக்கு கரெக்டா மேட்ச் ஆகி வருதுங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி தாங்க. அதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல்.
உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதிஜாதத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, உங்களுக்கு துல்லியமா இருக்கும். இப்ப இந்த துளாராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாங்க? மெயினா துளாராசி என்பது எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்தது துளாராசி என்பது தான். நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் நிறைய ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே குரு சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, ஆன்மீக சம்பந்தமா ஆன்மீக கோவில் தான் நம்ம வீடியோ பதிவு. நம்முடைய சேனலை பார்த்தா இவங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தைரிய குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருங்க கர்ம வினை இல்லாத மனிதன்? எல்லாத்துக்குமே கர்மவினை கண்டிப்பா உண்டுங்க. அது எப்ப வேலை செய்யும்னா எல்லா டைமும் ஒரு பிரச்சனை வேலை செய்யாது. திசாபுத்தி வரும்போது அந்த பிரச்சனை வேலை செய்யும். நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் ஏங்குது. அந்த கிரகங்கள் நல்ல நல்ல வேலை, நல்ல கிரகமா இருந்தா நல்ல பலனை கொடுக்கும் போது, கெட்ட கிரகம் கெட்ட கிரகமா கொடுக்கும் போது அதுதான் பரிகாரம் சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள். நீங்க இந்த வழிபாடை பண்ணுங்க, இந்த உணவை சாப்பிடுங்க, இந்த கிரகத்துக்கு நல்லதுன்னு இருக்காங்க. உணவு முறையிலும் பரிகாரங்கள் இருக்கு, தெய்வ வழிபாட்டு முறையிலும் பரிகாரம் இருக்கு. அப்ப இது பண்ணும்போது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யணும் பாப்போம். அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கான் பாப்போம் அந்த மாசத்துல. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, உங்க ராசில இருந்து ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான், சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு துலா ராசியில. அடுத்து ஆறாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், நாலு கிரகங்கள் ஆறாம் பாவத்துல, அதுவும் மீன ராசியில சஞ்சாரம் செய்யறார். ஏழாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஏழாம் பாவத்துக்கு பயிற்சியாகி உங்க ராசியை பார்ப்பார். கரெக்டா பதிமூணாம் தேதி ஏப்ரல் மாசம் பதிமூன்றாம் தேதி அவர் பயிற்சியாகி பார்ப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் இருபத்தி மூன்றாம் தேதி பாத்தீங்கன்னா அவர் ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். மற்ற கிரகம் எல்லாமே அதே இருக்கும். அதே மாதிரி புதன் பகவான் வந்து வக்ரம் ஆகிறார் கரெக்டா ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதி. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, உங்களுக்கு ராசி அதிபதி உச்சம், அதுவும் உச்சம், அதுவும் நீசப்பங்க ராஜயோகத்துல உட்கார்ந்திருக்காரு சுக்கிர பகவான். ஏன்னா புதன் வந்து நீசமாயி வக்ரமாயின்றாரா, அது நீசப்பங்க ராஜயோகம். உச்சப்பட்ட கிரகத்தோட ஒரு கிரகம் உச்சமா நீசப்பங்க ராஜம் பாக்கியாதிபதியோட சேர்ந்து வேற பலமா இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து நல்லா பாத்துக்கணும். அப்ப நிறைய கிரகங்கள் உங்களுக்கு பலமா இருக்கும் போது நிறைய நல்ல பலனை துளாராசி என்பது கண்டிப்பா பார்ப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு பாருங்க, பொதுவா குரு பகவான் எங்க இருக்கிறாரு? ஆறாம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. எங்கே? ஆறாம் பாவத்துல. அதாவது ஆறுக்குடையர் ஏழாம் பாவத்துல போய் குரு இருக்கார். இவர் குரு யாரு? மூன்றுக்கும் ஆறுக்கும் குடையவர். இவருடைய முயற்சி, இவருடைய வேலை, உத்தியோகம், கடன், நோய், எதிரி, பகைக்குள்ள கிரகம் நேரா இவர் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கு. அதாவது நல்லா பாருங்க, குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்ப என்ன பண்ணிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, சில பேருக்கு குரு பகவான் ஜாதகம் நல்லா இல்லைன்னா வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருக்குங்கிற வார்த்தையை சொல்லலாம். உத்தியோக தடை, எடுக்கக்கூடிய முயற்சி தடையாகிறது, வேலை உத்தியோகம் ஒரு மந்தமா போறது, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு இருந்துச்சான்னு கேட்டு பாத்தீங்கன்னா ஆமாம்பர்.
மெயினா வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு தடை வந்துச்சுங்க. நிறைய பேருக்கு தடை வந்துச்சு. உத்தியோகத்தோட வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் இல்லை. அதாவது துளாராசியை பொறுத்த வரையும் பாருங்க, குருவும் சனியும் ஜாதக அமைப்புல சரியா இல்லாவிட்டால் நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும். வேலை உத்தியோகத்தை இடத்த மாத்திருப்பாங்க, தாயுடைய உடல்ல பிரச்சனை வந்திருக்கும், இடத்துல பிரச்சனை வந்திருக்கும், பூமியில பிரச்சனை வந்திருக்கும், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்திருப்பாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்திருக்கும். இது எல்லாமே ஒரு சில பேர் பார்த்தாங்க. இனிமே பார்ப்பாங்க. பார்த்தா இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல ஒரு மாற்றத்தை அப்படியே கொடுத்துக்கிட்டே வர்றாரு. ஏன்னா ராசி எதுவுமே உச்சம், இதுல வேற பரிவர்த்தனை யோகம் வேற இருக்கு பாருங்க. இது இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆக போகுது துலா ராசிக்கு. செவ்வாயுடைய வீட்டுல குரு பகவான், குருவுடைய வீட்டுல ஆஹ் குருவுடைய வீட்டுல செவ்வாய் பகவான், செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவான். பரிவர்த்தனை யோகம் இதுவும் பலமா வேலை செய்யும் ஏப்ரல் மாசம். இப்ப எடுத்த உடனே என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவீங்க, எவ்வளவு கடன் இருக்கு ராஜா, அந்த கடனை கொஞ்சமாச்சும் இப்ப கட்டுவீங்க, அவ்வளவுதான். கடன் பிரச்சனை தீர்வுக்கு வரும். வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை கொஞ்சம் ஒரு முடிவுக்கு வரும். அதான் கொஞ்சம் சரி பண்ண போறீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் உச்சம், அவர் வாங்கின சாரம் நல்லா பார்க்கணும். புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் தான் போவார். அப்ப சனியுடைய கால்களை போயிட்டாரா இன்னும் பஞ்சாமாதி சாரத்துல போறார், அந்த பிரச்சனையை சரி பண்ண போறார். அப்ப கடன் பிரச்சனை விலகுது. வேலை உத்தியோகம் நிறைய பேர் நான் இடத்த மாத்தணும், பூமியை மாத்தணுங்கிற பிளான் இருந்தா கண்டிப்பா வேலை உத்தியோகத்தை மாத்திக்குங்க. அதுவும் சூப்பரான நேரத்தை இப்ப அமைச்சு கொடுக்கிறார். வேலை உத்தியோகம் இடமாற்றமும் வரும், கடன் பிரச்சனையும் கொஞ்சம் பேஸ் பண்ணுவீங்க. எவ்வளவு ஒரு வழக்கு இருக்கட்டுமே, நம்ம வழக்கா இருக்கு, எங்க போனாலும் எனக்கு பிரச்சனை தான் வருமா, பிரச்சனை இல்லாம நான் வாழ மாட்டேனா, ஏதாச்சும் ஒரு போட்டி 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 வாழ்க்கையே ஒரு போட்டி போராட்டமா தாங்க நான் பாக்குறேங்கிறாங்க பாருங்க. அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் இருக்கு. திசாபுத்தி ஜாதகம் நல்லா இருந்துட்டா எதிரி பகை கடன் பிரச்சனை தீரும், வேலை உத்தியோகம் நல்லா நிம்மதியா கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வருது, இது கன்ஃபார்ம் எழுதியே கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நேரம் இப்போ உங்களுக்கு வருது. தொழில்ஸ்தான் அதிபதி ரெண்டாம் வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான், அவரும் சுக்கிரோட சேர்ந்து இணைய போறாரு. அப்ப வருமானம் போய் இணையும் போது அங்கேயும் நல்லா ஒரு வருமானத்தை பெருக்கி கொடுக்க போறாரு. அப்ப வேலை உத்தியோகம் தொழில் வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப கடன் வாங்கியாச்சும் நான் பிசினஸ் பண்ணக்கூடிய மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்திருப்பீங்க. எதுலாச்சும் நம்ம போய் சம்பாதிக்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள வரும். இது எல்லாத்துக்குமே இந்த சுக்கிரன் உச்சமான சுக்கிரன் யோகத்தை கொடுப்பார். துளாராசி டைமிங் சூப்பரா இருக்கு, பட்டையை கிளப்ப போறீங்க, பாத்துக்கோங்க.
இனிமே எது எதை தொட்டாலும் உங்களுக்கு பொன்னான நேரம். ஏன்னா உங்க ராசி அதிபதி எங்க போய் உச்சமா இருந்தாலும் அங்க பலம் தான். அவர் கெட்ட விஷயத்த செய்ய மாட்டார். ப்ரமோஷனை அள்ளி கொடுத்துருவாரு. இப்ப நினைச்ச வேலையில ப்ரமோஷன். திருமண வாழ்க்கையில உள்ள கலகம் இருக்குமே, இல்லாம இருக்க முடியாது. திருமணத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டத்தை ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை அமைச்சு கூட குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும் குடும்பத்துல. குழந்தை பாக்கியம் இல்லாதனா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு. கமிஷன் பிசினஸ் எந்த பிசினஸா இருக்கணுமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி மாணவ மாணவிகள்லாம் நல்ல ஒரு துளராசியில பிறந்தவங்களாம் கல்விகள் சூப்பரா இருக்கு. கல்வியில எந்த ஒரு தடையுமே வராது. படிப்பு கல்வியில நான் சொல்றது. அரசு எக்ஸாம் எழுதுனா எழுதுங்க கரெக்டா. ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வருது. அதை சைன் பண்ணியே கொடுத்துடலாம் கண்டிப்பா. அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைச்சும். அரசியல் வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள் துளராசி டைமிங் சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் கண்டிப்பா வெளிநாட்டு லாட்ரி யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா யோகத்தை கொடுத்துருவாரு. Share marketing business, commission business ரெண்டுமே லாபம் தான். இதுல எந்த ஒரு தடையுமே இருக்காது. துளாராசில இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், மருத்துவத்துறை, வண்டி வாகன பிசினஸ், இது எல்லாமே இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் நிறைய பேருக்கு வருது பாத்துக்குங்க. இந்த நேரத்துல ஏதாவது நம்ம கடன் வாங்கியாச்சும் நம்ம பண்ணுங்கிற மைண்ட் செட் உங்களுக்குள்ள வந்துரும் பாத்துக்குங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். இப்ப நம்ம நட்சத்திர பலன்கள் போது அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சொல்லவே வேண்டாம், தைரிய குணம் பயங்கரமா இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம தைரியமா சாதிச்சிடலாம். ஒரு மனசுக்குள்ள எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். இனிமே குடும்பத்துல நல்ல இன்கம் பயங்கரமா பெருக்கி கொடுக்குறாரு. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்க போறீங்க. குடும்பத்துல ஒரு சுபகாரியம் சுப செலவு வரப்போகுது பாத்துக்குங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடம் நல்ல ஒரு அனுபவமா இருக்கும். குலதெய்வ அருள் பயங்கரமா இருக்குது இந்த நேரத்துல. மனசுக்குள்ள ஆசைய நிறைவேற்றக்கூடிய நேரம் இந்த நேரம் பாத்துக்குங்க. வெளிநாடு வெளியூரியாக வரும், வேலை இடமாற்றம் வரும், உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் வரும், தொழில லாபத்தை கொடுப்பாரு. எந்த ஒரு முயற்சியா இருந்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து சேருது. சித்திரத்துல பிறந்தவங்க வண்டி வாகன பிசினஸ், மருத்துவ ஃபீல்டு, ரியல் எஸ்டேட் பிசினஸ், கட்டிடத்துறை பிசினஸ், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிசினஸ், இது சம்பந்தம் படிக்கக்கூடிய நபர்கள் படிப்பு கல்வியை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். கல்வி நல்லா இருக்கு, அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்குது. ஒரு யூனிஃபார்ம் போடக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது பாத்துக்கோங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்தது சுவாதீனத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமான சிந்தனை இருக்கும். கெமிக்கல், மருத்துவர், ஆஹ் அதாவது அந்த ஆயில் சம்பந்தப்பட்ட பிசினஸ், பெட்ரோலியம், மருந்து சம்பந்தப்பட்ட பிசினஸ், இது சம்பந்தப்பட்ட துறை, மருத்துவம், இது எல்லாமே பாருங்க பட்டை கிளப்புவாங்க. இந்த இதுல இவங்க சிறந்து விளங்கக்கூடிய நபராக இருப்பாங்க. கம்ப்யூட்டர், கலை சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்ல யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. வேலை உத்தியோகத்தில் நிரந்தரமான ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகமும் வருது. படிப்பு கல்வி மாணவ மாணவிகள் சூப்பரா வருது. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உங்களுடைய ஆசை எல்லாமே இந்த நேரத்துல நீங்க நிறைவேற்றக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கிய நிறைவேறு கண்டிப்பா கிடைச்சிடும். ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரத்தை கண்டிப்பா இப்ப நீங்க தாண்டி போக போறீங்க. அதுவும் வந்து சுவாதினத்துல பிறந்தவங்க இனிமே நேரங்கள் சூப்பரா இருக்கு. அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், குடும்பத்தை பத்தி சிந்திக்கிற குணம், எல்லாமே ஒரு பயங்கரமான டேலண்டான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே எதிர்காலங்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே சிறப்பா வருது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைக்க போகுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. நல்லா பாத்துக்கோங்க. அந்த விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சுக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி வச்சு பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபத்தை கொடுக்குறாரு. அறிவை வச்சு சிந்திக்கக்கூடிய வேலை எல்லாமே சூப்பரா பட்டையை கிளப்புறீங்க. உங்களுக்கு இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்க போறாரு. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து சேருது. அதாவது இந்த விசாரணத்துல பிறந்தவங்க இந்த இனிமே போகக்கூடிய பதை ஒரு வெற்றியான ஒரு பதையை அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.